ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் தமிழ்நாட்டில் நடுத்தர மக்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சு சுமையானது கடன் அதிலும் குறிப்பாக அவசரமாக கொண்டாட்டி பிள்ளைகளோட நகை அடகு வச்சு வாங்கிய வங்கிக்கான நகை கடன் பல குடும்பங்களோட தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருக்குது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஒரு முறை ஐந்து சவரம் நகை கடன் தள்ளுபடி செய்யப்பட்டப்போ பல லட்சம் பேர் பயனடைஞ்சாங்க ஆனால் அதே சமயம் ஐயோ எனக்கு வரலையே என தகுதி இருந்தும் என் பெயர் லிஸ்ட்டில் இல்லையே அப்படின்னு புலம்போனவங்க கணக்கு அதிகம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கலம் பிடிக்க போகுது மீண்டும் நகை கடன் தள்ளுபடி வருமா விடுபட்டவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா புதுசாக கடன் வாங்கினவங்களுக்கு தள்ளுபடி உண்டா அப்படின்னு மக்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம் உண்மையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நகை கடன் தள்ளுபடி வாய்ப்பு இருக்கா அரசாங்கத்தோட எலிஜிபிலிட்டி லிஸ்ட்டு எப்படி தயார் செய்யப்படுகிறது யாருக்கெல்லாம் நூறு சதவீதம் தள்ளுபடி கிடைக்கும் யாருக்கெல்லாம் கிடைக்காது போனேன் இந்த முறை என்ன செய்யணும் ஐந்து சவரன் கணக்கு எப்படி பார்க்கணும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் ஏன்னா இதில் சொல்கிற ஒவ்வொரு சின்ன பாயிண்ட்டும் மிஸ் பண்ணாலும் உங்களுக்கு தள்ளுபடி தொகை கிடைக்காம போக வாய்ப்பு இருக்குது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் தேர்தல் அறிக்கையாகுது சும்மா ஒரு பேப்பர் அல்ல அது மக்களோட நம்பிக்கை தீர்மானிக்கிற ஒரு ஆயுதம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்தப்போ அவங்க வச்ச முக்கிய கோரிக்கை கூற்று வங்கியில் ஐந்து சவரன் நகைக்கிறன் தள்ளுபடி செய்யப்படும் என்பதுதான் சொன்னபடியே அதில் நிறைய பேருக்கு செஞ்சிட்டாங்க செஞ்சும் கொடுத்தாங்க சுமார் பதினாலு லட்சம் குடும்பங்களுக்கு இதனால் பயனடைஞ்சாங்க ஆனால் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வருது அதிமுக திமுக என முழு மும்முனை தாவைக்கா என மும்முனை போட்டி நிலவர இந்த சூழலில் கண்டிப்பாக விவசாய கடன் தள்ளுபடி கடன் தள்ளுபடி பற்றி அறிவிப்புகள் வரலாம் அப்படியும் கூடவே நகைக்கடன் தள்ளுபடி வரலாம்ன்ற சொல்லியிருக்காங்க அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்க விடுபட்டவர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி அல்லது புதிய தள்ளுபடி அறிவிப்பு வர வாய்ப்பு இருக்குது இப்போ அரசாங்க தரப்பில் இருந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா முறைகேடுகளை தடுக்கணும் அதாவது போன முறை நடந்த குளறுபாடுகளை செஞ்சு உண்மையான பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு அவங்களுக்கு லிஸ்ட்டு ரெடி பண்ணி அவங்களுக்கு செய்யணுன்ற நம்ம சொல்லிக் அதனால் தான் விதிமுறைகள் கடுமையாக்கப்பட்டிருக்கு இந்த விதிமுறைகள் என்னென்னு இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் நிறைய பேருக்கு இருக்கிற முதல் சந்தேகம் சார் எங்கிட்ட மொத்தம் ஆறு சவர நகை இருக்குது அதில் ஐந்து சவனுக்கு தள்ளுபடி கிடைக்குமா இல்லை மொத்தமாக கிடைக்க மொத்தமாக கிடைக்குமா கவனமாக கேளுங்கள் அரசாங்கத்தோட விதிமுறைப்படி ஒரு குடும்பத்தில் ரேஷன் கார்டு அடிப்படையில் மொத்தம் ஐந்து சவனுக்கு மிகாமல் அதாவது நாற்பது கிராமுக்குள்ள நகை கடன் இருந்தால் மட்டும்தான் தள்ளுபடி தகுதி உதாரணத்துக்கு முப்பத்தைந்து கிராம் அதாவது நாலு புள்ளி ஏழு ஐந்து கிராம் சவரன் அச்சிருக்கீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு தள்ளுபடி உண்டு நாற்பத்தோரு கிராம் அதாவது நான் சவரனுக்கு மேல் ஒரு கிராம் கூட வச்சாலும் உங்களுக்கு தள்ளுபடி கிடையாது சொல்லியிருக்காங்க ஐந்து சவரனுக்கு மேலே இருக்கிற அந்த ஒரு கிராம் கழிச்சிட்டு மீதி கொடுக்கணும் கேட்க முடியும் முடியாதோம் இப்போ அஞ்சு கிராம் வச்சுருக்காங்கன்னா அஞ்சு புள்ளி ஒரு கிராம் இருக்குன்னா அந்த அஞ்சு கிராம் மட்டும் தள்ளுபடி பண்ணுங்கன்னா கேட்க முடியாதான் இதனால தான் போன முறை நிறைய பேர் ஏமாந்து போன இடம் முக்கிய விஷயம் இதில் மொத்த எடைக்கு கணக்கு கிடையாது இதில் நிறைய பேர் குழம்பி இருக்காங்க வங்கியில் அடகு வைக்கும்போது நகையோட கல் எடை எல்லாத்தையும் கழிச்சிட்டு நிகர எடை அப்படின்னு ஒன்று போடுவாங்க அந்த நிகர எடை எடை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாற்பது கிராம் குள்ளே இருக்கணும் அதே மாதிரி வட்டி அசல் தொகை எவ்வளவோ அதுதான் கணக்கில் வரும் ஆனால் தள்ளுபடி செய்யும்போது அசலும் வட்டியும் சேர்த்து அரசாங்கமே வங்கி கட்டி கட்டிடுறாங்க சரி இப்போது யாரெல்லாம் லிஸ்ட்டில் கண்டிப்பாக வருவாங்கன்னு பார்ப்போம் கவர்மெண்ட் வெளியிட்ட வழிகாட்டு நெறிமுறைகள் படி கீழ்கண்ட தகுதிகள் இருந்தால் உங்கள் பெயர் லிஸ்ட்டில் இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது அதாவது கூட்டுறவு வங்கி முதல்ல புரிஞ்சிக்கங்க அந்த தள்ளுபடி முழுக்க முழுக்க கூட்டுறவு சங்கங்கள் நகர கூட்டுறவு வங்கிகள் வச்ச நகைக்கடங்கு மட்டும்தான் இந்த தள்ளுபடி செய்யப்படும் ஸ்டேட் பேங்க்கு ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு தனியார் துறை வங்கியில் வைத்தவர்களுக்கு கிடையாதுன்னு நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க ஏழை மற்றும் எளிய மக்கள் அந்நோயதி தினா அதாவது பிஹெச்ஹெச்ஏஏ ஒய் அப்படின்ற அட்டை வைத்திருக்கிறவங்களுக்கு ரேஷன் கார்டு ஒருமை கோட்டு கீழ் உள்ளவர்கள் என்பிஹெச்ஹெச் இருக்கிறவங்க முன்னுரிமை குடும்பத்த முன்னுரிமை வழங்கப்படுவதற்காங்க குடும்ப தலைவி ரேஷன் கார்டு பெயர் இருக்கிறவங்க குறிப்பாக பெண்கள் பெயர் கடன் இருந்தால் ஈஸியாக கிளியர் செய்ய ஆகவிடும் சரியான ஆவணங்கள் ஆதார் கார்டு ரேஷன் கார்டு மொபைல் நம்பர் இது மூணும் வங்கியில் கொடுத்து லிங்க் பண்ணியிருக்கணும் இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆனாலும் லிஸ்ட்டில் பெயர் வராது யாருக்கெல்லாம் கிடைக்காது இங்கே தான் ட்விஸ்ட் இருக்குது போன முறை நாற்பத்தெட்டு லட்சம் பேர் நகை கடன் வச்சுருந்தாங்க ஆனால் தள்ளுபடி கிடைச்சதோ வெறும் பதினாலு லட்சம் பேர் தான் மீதம் மீறி இருக்கிற முப்பது லட்சம் பேர் ஏன் ரிஜெக்ட் ஆனாங்க தெரியுமா ரெண்டாயிரத்தி அந்த தப்பை பண்ணிடாதீங்க நிராகரிக்கப்பட்டதுக்கான முக்கியமான காரணங்கள் அதாவது அரசாங்க ஊழியர்கள் ஓய்வு ஊதியர்கள் நீங்களாக இருந்தால் அல்லது உங்கள் குடும்பத்தில் யாராவது கவர்மெண்ட் வேலையில் இருந்தால் உங்களுக்கு தள்ளுபடி கிடையாது சொல்லியிருக்காங்க அதே மாதிரி கவர்மெண்ட் பென்ஷன் வாங்குறவங்களுக்கு தள்ளுபடி கிடையாது சொல்லியிருக்காங்க அதாவது முதியோர் உதவித்தொகை வாங்குறவங்களுக்கு தள்ளுபடி உண்டுன்னு சொல்லியிருக்காங்க இரண்டாவது பார்க்க போகிறேன்னா வருமான வரி செலுத்துவர்கள் நீக்க ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுறவங்க இருக்கிற கண்டிப்பாக அவங்களுக்கு தள்ளுபடி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க உங்கள் பான் கார்டு வச்சு தான் ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவாங்க எப்படி ஏமாத்திலாம்னு நினைக்க முடியாது உங்களோட பேன் கார்டு தான் முக்கியமான ஆவணமாக ஆவணமாக இருக்கும் மூன்றாவது கூட்டுறவு சங்க ஊழியர்கள் பேங்க்கில் வேலை செய்கிறவர்களோ அவங்க குடும்ப பெயரை நகைக்கடல் வச்சு தள்ளுபடி வாங்க ட்ரை பண்ணால் அதுவும் ரிஜெக்ட் செய்யப்படும் நான்காவது பார்க்க போகிறது ரொம்ப முக்கியம் உங்கள் ஊரில் இருக்கிற தொடக்க வேளாண்மை கூட்டு வங்கி மூன்று சவரன் வச்சுருக்கீங்க டவுனில் இருக்கிற இன்னொரு சொசைட்டியில் மூன்று சவரன் வச்சுருக்கீங்க மொத்தம் ஆறு சவரன் நகை வச்சிருக்கீங்க தனித்தனியாக பேங்க்கில் தான் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா அது தப்பு இப்போ எல்லா ஆன்லைன் ஆன்லைனில் இணைக்க வச்சுருக்காங்க ஆதார் நம்பர் அடித்தாலே தமிழ்நாட்டில் எந்தெந்த கூட்டுறவு பேங்க்கில் எவ்வளோ நகை கடன் வச்சிருக்கீங்க தெரியும் ஸோ மொத்த ஐந்து சவனுக்கு மேலே போனால் அமௌண்ட்டு ஆயிடும் ஐந்து சவரன் பார்க்கும்போது ரேஷன் கார்டு குளறுபடி ஒரே குடும்பத்தில் இருக்கவங்க தனித்தனி ரேஷன் கார்டு கட்டாமல் ஒரே கார்டு இருந்துட்டு தனித்தனியாக கடன் வாங்கியிருந்தால் அதுவும் மொத்தமாக ஒரே குடும்ப கடனாக பார்க்கப்படும் அதே மாதிரி தான் அட்டை வச்சிருக்கவங்க தள்ளுபடி கிடையாது கஷ்டம் அப்படி சொல்லியிருக்காங்க அதாவது உங்கள் ரேஷன் கார்டு வந்து சக்கரை அட்டைன்னு சொல்லிட்டு இருக்கோம் அந்த கார்டுக்கெலாம் கிடையாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அறிவிக்கும் போது ஒவ்வொரு குறிப்பிட்ட வங்கி வாசலையும் ஒரு நோட்டீஸ் ஊட்டுவாங்க அதில் பயனாளி பெயர் கடன் எண் தொகை இருக்கும் ஆனால் இப்போ டிஜிட்டல் காலமாக மாறி போனதால் தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட் வெப்சைட்டில் செக் பண்ணுங்கள் வசதி இருக்குது ரெண்டாயிரத்தி இருபட்டில் இன்னும் அட் அட்வான்ஸாக வரலாம் எப்படி செக் பண்ணுவது உங்கள் கூட்டுறவு வங்கிகள் நேரில் போங்க அங்கே இருக்கிற செயலாளர்கிட்ட உங்கள் ஆதார் நம்பர் கொடுத்து ஸ்டேட்டஸ் கேட்கலாம் அவங்க கம்ப்யூட்டரில் எலிஜிபிள் நாட் எலிஜிபிளாக நாட் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்து உங்களுக்கு சொல்லுவாங்க ஒரு வேளை எலிஜிபிள் அப்படின்னு வந்தால் அது என்ன காரணம்னு பக்கத்துலேயே போட்டிருப்பாங்க உதாரணமாக கவர்மெண்ட் எம்ப்ளாய் இப்படின்னு இருக்குது சில பேருக்கு தகுதியிலிருந்து பெயர் வராமல் இருக்குது ஏன்னால் ஆதார் நம்பரில் இருக்கிற ஒரு நம்பர் தப்பாக டைப் பண்ணியிருந்தாங்களோ இல்லைன்னா ஒரு ரேஷன் கார்டு நம்பர் மாறி இருக்கும் அதனால் அந்த உங்கள் பேங்க்கு போய் கிடைக்காதுன்ற சொல்லி கொடுத்துருக்கேங்க இதுக்கு என்ன செய்யணும் உங்கள் பேங்கில் போயிட்டு கேஒய்சி டவுன்லோடு கரெக்டாக அப்லோட் பண்ணுங்கள் கேஒஒசு உங்களோட ஆதார் கார்டு ரேஷன் கார்டு பேன் கார்டு இது எனத்தையும் மொபைல் எண் இந்த நான்கு விஷயத்தையும் உங்கள் பேங்க்கில் போய் அப்டேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க போன முறை நடந்த இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா உங்கள் வீட்டுக்கே வந்து உங்கள் உண்மையை அந்த அட்ரஸில் தான் இருக்கீங்களா நீங்கள் தான் நகை வச்சுருக்கீங்களா அப்படின்னு விசாரிப்பாங்க ஏன்னால் சில இடங்களில் பினாமி பெயரில் நகை வச்சு மோசடி நடந்திருக்கு அதாவது வசதியானவர்கள் ஏழை மக்கள் பெயர் நகை வச்சு தள்ளுபடி வாங்க முயற்சி செஞ்சாங்க இதை தடுக்க நூறு சதவீத ஆய்வு நடக்கும் அதிகாரிகள் உங்கள் வீட்டுக்கு வரும்போது நகை கடன் ரசீது கையில் இருக்கணும் ரேஷன் கார்டு ஒரிஜினல் காட்டணும் வீட்டில் இருக்கிற விவரம் சரியாக இருக்கணும் பயப்படாதீங்க நீங்கள் நேர்மையான கடன் வாங்கியிருந்தால் எந்த ஆய்வாளர் வந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை இப்போ முக்கியமான கேள்வி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன நடக்கும் கூடுதல் சலுகைகள் அதாவது தேர்தல் நேரமானது ஒருவேளை ஐந்து சவரன் அப்படின்னு இருக்கிறது வரம்பை மீறி ஆறு அல்லது ஏழு சவரன் உயர்த்த வாய்ப்பு இருக்குமானால் மக்கள் எதிர்பார்க்கிறார்களா என ஆனால் பொருளாதார சூழ்நிலை பார்க்கும்போது அதுக்கு வாய்ப்பு குறைவுதான் ஐந்து சவரன் உறுதியாக இருக்க வாய்ப்பு இருக்கு முழு இல்லாட்டாலும் குறைந்தபட்சம் இதுவரைக்கும் கட்டின வட்டியாவது தள்ளுபடி செய்யணும் கோரிக்கை இருக்குது அதாவது அசல் தள்ளுபடியினால வட்டி வட்டி அது உங்களுக்கு தள்ளுபடி இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் வச்ச கடனுக்கு தள்ளுபடி உண்டா இதன் மில்லியன் டாலர் கோல்வியாக இருக்கு பொதுவாக தள்ளுபடி அறிவிப்பது போது ஒரு கட் ஆஃப் டேட் அறிவிப்பு உதாரணமாக சுமார் முப்பத் மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி நா மூணு இருபத்தி நாலுக்கும் வைக்கப்பட்ட கடன் அப்படின்னு சொல்லிடலாம் அதனால் புதுசாக கடன் வாங்கியிருக்கவங்க எப்படி தள்ளுபடி ஆகிடணும் அசால்ட்டாக வட்டியை கட்டாமல் கட்டுறாதிங்க வட்டி கூடயே போகும் வட்டி கூட்டிக்கிட்டே போகும் அரசாங்கம் அறிவித்த சந்தோஷம் இல்லைன்னா வட்டி சுமை உங்களுக்கு கடைசியாக ஒரு சின்ன ப்ரெஷரை ஏற்படுத்தும் நகை கடன் தள்ளுபடி வரும் நம்பி தேவையில்லாமல் நகை கொண்டு போய் பேங்க்கில் வைக்காதீங்க ஏன்னா அரசாங்கம் போடுற போட போகிற கண்டிஷன் என்னென்னு யாருக்குமே தெரியாது இப்போ உங்கள் கடனை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு வருது நல்லது ஒரு வேலை தள்ளுபடி அறிவிச்சாங்கன்னா நீங்கள் கட்டின படம் திரும்ப கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது அல்லது உங்கள் கணக்கு வர வைக்கும் வாய்ப்பு இருக்குது இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது உங்களோட ஆதார் கார்டு மொபைல் நம்பர் பேன் கார்டு இது நினைக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க கூட்டுறவு வங்கிகள் வங்கி கணக்கு செயல்பாடு இருக்கணும் பாருங்கள் இதெல்லாம் எல்லாமே செயல்பாட்டில் இருக்கான்னு பாருங்கள் வேறு வேறு பேங்க்கில் நகை வச்சுருந்தா முடிச்ச முடிஞ்ச அளவுக்கு மீட்டு ஒரே பேங்க்கில் லிஸ்ட்டுக்குள்ளே வைக்க பாருங்கள் உங்களுக்கு நகை கடன் சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் இந்த மாதிரி கேள்விகளை கமெண்ட்டில் போடுங்கள் இந்த தகவல் உங்களுக்கு உ உபயோகமாக இருந்தாக்கா மறக்காம லைக் பண்ணுங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனல் இது போல் அடுத்தடுத்த முக்கியமான விஷயங்களை வீடியோவாக பதிவு செய்யப்படும் இதை பற்றி தெரிந்து கொள்ள கமெண்ட்டில் கேளுங்கள் நன்றி வணக்கம்